அம்மா, அந்த பையனுக்கும் தங்கச்சிக்கும் ஜாதகம் பொருத்த பார்த்துட்டீங்களா? என்ன சொன்னார் ஜோசிக்காரு?
அத்தை, எத்தனை பொருத்தத்தை இருக்குன்னு சொன்னாங்க? பொருத்தெல்லாம் இருக்குதுப்பா, 8 பொருத்தம் தாராளமா பொருந்தி இருக்குதான். கல்யாணம் பண்றதுனா பண்ணலாம் சொல்லிட்டாரு ஜோசிக்காரு.
ஓ, 8 பொருத்தம் இருக்குதாம்மா? பரவாயில்லையே, 8 பொருத்தம் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். சரி, அப்புறம் என்னம்மா, அப்புறம் என்ன பண்ணுறது?
அப்புறம் என்னடா, அவங்க வீட்டிலேருந்து வர சொல்லி பேசணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம விருப்பம் அவங்க விருப்பம், என்னென்ன செய்யணும் சொல்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க எல்லாம் தெரிஞ்சதுன்னா இன்னும் நம்ம அடுத்தடுத்து பேசலாம்.
அம்மா, உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்றீங்களா, கொஞ்சம் தள்ளி போட்டோன்றீங்களா?
ஏன் தள்ளி போடணும்? அவங்க தான் மும்முரமாக இருக்கிறாங்க இந்த கல்யாணத்தை நடத்துறதுல. நமக்கு என்ன, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க தெரிஞ்சுதுன்னா அதை மட்டும் கொஞ்சம் நம்ம புரட்டி ஏற்பாடு பண்ண வேண்டியதான். பெருசாக கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ சுமதியே.
ஏங்க சொல்லுங்க, அப்புறம் என்னங்க அடுத்து பண்ணலாம்? அதை பற்றி தான் பேசின்னு இருக்கிறோம். பொருத்தம் வந்துருச்சு, அடுத்து அவங்க கிட்ட என்னங்க பதில் சொல்லுவேன்?
இங்கே பாருடி சுமதியே, எனக்கு இதில் விருப்பம் தான், முழு விருப்பம் இதில். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்ன ஒன்று, அந்த மாப்பிள்ளையை பற்றி அந்த குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாது. அதான் உங்கள் அக்கா வீட்டுக்காரர் இருக்காரு, அவர் பழக்கம் தானே, என்ன ஏதுன்னு பார்த்து பேச சொல்லு.
ஏங்க, அவரு பேசுற நாம தாங்க பேசணும். நம்ம தான் ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு வர சொல்லி என்ன எது நாம தான் பேசணும். அவங்கள பேசுவாங்க.
ஏ, அதுக்கு இல்லடி, அவங்க தானே பழக்கம், அவங்க வீட்டு மூலியமாக தான் நமக்கு இந்த சம்மந்தம் வந்திருக்குது. இப்போ அவர் பேசினாருன்னா அவங்க வந்து இப்போ சீர்சனம் நகைலாம் கேட்குறாங்கன்னா கம்மியாக கேட்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், அவங்களே பேசி முடிக்கட்டும். நான் இடையில வந்தேன்னா அப்புறம் நம்மக்கிட்ட ஏதாவது கேட்பாங்க.
சரிங்க, பேசுறது பேசிக்கலாம். இப்ப பொண்ணு பார்க்க வர சொல்லவா நானு?
ஒன்று ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அப்புறம் ஒரு தடவை பரியமாக வைப்பாங்க. ஒரே வேலையாக முடிச்சுக்கலாம். அவங்கள வர சொல்லு, சரியா? இந்த வீட்டுக்கு வர சொல்ல வேணாம், இந்த வீடுலாம் சரிப்பட்டு வராது பண்ணுறதுக்கு. உங்கள் அக்கா வீட்டுக்கே வர சொல்லி உங்கள் அக்காவும் உங்கள் அக்கா வீட்டுக்காரும் இருந்து நிச்சயதார்த்தத்தை பண்ண சொல்லு.
ஏங்க, இதான் நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கு தாங்க வந்து பண்ணணும். அங்க பண்ண சொல்றீங்க? சரி, அப்படின்னா கூட நாம 2 பேர் போயிட்டு தட்டு மாத்தணும்.
இது என்ன நம்ம வீடு, நம்ம சொந்தமான வீடா இது? உங்கள் அக்கா வீடுனா அது சொந்தமான வீடு, 4 பேர் வருவாங்க போவாங்க, தாராளமாக இருக்குது. அதுக்கு இல்லாமல் அவங்க கல்யாண ஏற்பாடு அவங்க தான் அவங்க ஏற்பாடு பண்ணட்டும், சரியா? அவங்க தானே பொறுப்பு எடுத்திருக்காங்க. ஆ, கல்யாணத்துக்கு நகை சீர்சனம் எல்லாத்தையும் அவங்க தானே செய்கிறோம் சொல்லியிருக்கிறாங்க. அதை மறந்துட்டியா நீ? அதனால் நிச்சயதார்த்தத்தில் ஆரம்பித்து கல்யாணம் வரைக்கும் எல்லா செலவையும் அவங்களே பார்த்துக்கிட்டோம், அவங்களே பண்ணட்டும். அவங்க பண்ணும்போது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து குறவா எல்லாத்தையும் எதிர்பார்ப்பாங்க. நம்ம பண்ணால் நம்மக்கிட்ட இருந்து அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. புரியுதா?
ஏங்க, அது ஒரு நேரத்தில் ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க எல்லா செலவு பண்ணுறேன்ட்டு. அதுக்காக அவங்க தலையாவை எல்லாத்தையும் கட்ட முடியும்? நம்மளும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும் காசுக்கு.
பண்ணுவோண்டி, பண்ணாமல் போகிறது கிடையாது. பண்ணுவோம், நாம் கொஞ்சம் காசு கொடுப்போம். இருந்தாலும் அவங்க தானே பொறுப்பு எடுத்திருக்காங்க, அப்படி தானே சொன்னாங்க. ஏன்னா பேச்சு மாதிரியா நீ அவங்க கூட சேர்ந்து எத்தனை பவுனு கேட்டாலும் அவங்க தான் போடணும், நான் எதுவும் போட மாட்டேன். புரியுதா? நம்ம இன்னும் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நடத்தியிருந்தா நமக்கு நிறையா சொத்து பத்து எல்லாம் வந்திருக்கும். நம்ம சீர்சனம் செஞ்சிருக்க தேவை. நிறுத்தினாங்களா? அவங்க தானே, அவங்கள தானே கூப்பிட்டு வந்து நீ நிறுத்தின. அப்போ அவங்களே பண்ணட்டும்.
சரிங்க, இப்போ என்னதாங்க முடிவாக சொல்கிறீங்க நீங்கள்?
முடிவாக என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கூட வர சொல்லு. 2 நாள் நல்ல நாளாக தான் இருக்குது. வந்து உங்கள் அக்காவும் உங்கள் மாமாவும் உட்காந்து இந்த தட்டை மாற்ற சொல்லு, சரியா? நாம் 2 பேரும் ஓரமாக நிற்போம்.
சரிங்க, சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி செய்கிறேன். நான் அப்போ அவங்கக்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி சரி சொல்லு, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க என்னன்ட்டு அப்புறமா சொல்லு என்கிட்ட.
ஏமா, இங்கே நான் ஒருத்தி உட்காந்துட்டு இருக்கேன், என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டீங்க, நீங்களே எல்லாம் ஏற்பாடு பண்றீங்க. ஏன் கயல், உனக்கு இதுல விருப்பம் இல்லையாடி? ஆ, விருப்பம் இல்லைம்மா, விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானும்.
தங்கச்சி, ஏன் கயல் உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அந்த பையன் நல்லா தான் இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் குறைலாம் எதுவும் இல்லையே, பார்க்கவும் நல்லா தான் இருக்கான், வசதியாக இருக்குதான், அந்த குடும்பமும் நல்ல குடும்பம், அப்புறம் என்னடியே?
அண்ணா, இப்படி பார்த்த உடனே ஒருத்தவங்களை பத்தி எப்படி நான் புரிஞ்சுக்க முடியும்? அவங்க கிட்ட பேசணும், அவங்களோட குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம குடும்பம், அப்பா அம்மா, ஆளை மட்டும் பார்த்தா போதுமா?
அதுக்கு என்ன கயல், நீ அவன்கிட்ட பேசணும் பழகணும் அவ்வளோதானே? சரி, பரியம் போடுவோம். பரியம் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தள்ளியே கல்யாண தேதியை குறிப்போம். அதுக்கு இடையில நீ பேசு பழகு, உனக்கு பிடிச்சிருக்கா என்ன சொல்லு, உனக்கு பிடிக்கல உனக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லு, கல்யாணத்தை நிறுத்திடுவோம், போதுமா?
என்னடா அகஸ்டினி கல்யாணத்தை நிறுத்தலான்னு பேசுற?
இல்லைம்மா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் நான். அப்புறம் பழகணும்ல பேசணும்ல, அதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் அப்பயும் அவனோட குணம் நமக்கு தெரிஞ்சதுன்னா, அவன் நல்லவனா இல்லையே கெட்டவனா இருக்கான், அவன் நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு அப்புறம் நிறுத்தி தானே ஆகணுமா, அதுக்காக சொல்கிறேன்.
சரிண்ணே, சரி, நீ சொல்ற டீலுக்கு நான் ஓகே பண்றேன். பரியம் போட்டதுக்கு அப்புறம் நான் பேசி பழகிட்டு எனக்கு பிடிச்சிருந்தாதான் கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா நிறுத்திடணும், சரியா?
ஆ சரி கயல். சரி அம்மா, கையிலே ஒத்துக்கிட்டா அப்புறம் என்ன, நீங்கள் முத்துக்கிட்ட சொல்லி முத்து அவங்க ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்கிறேங்க.
சரி அகஸ்டின், நான் சொல்லிடுறேன்.
ஏய் பூமாரி, எங்கடி போற? ஏய் கயல், உன்னை பார்க்க தாடி வர நானு, பார்த்தா நீ எதிர்க்க வர. சரி, நீ எங்க போற? ஏ லூசு, உன்னை பார்க்க தாண்டி நானும் வரேன். சரிடி, முத்துவோட ஓனர் பையன் என்னை கட்டிக்கணும் ஆசைப்படுறானாமே, நிஜமாவா? நிஜமா அப்படிதான் சொன்னாங்களா? ஆமா கயல், எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்ன கையில போய் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க அப்படின்ட்டு. ஒரு தடவை தான் உன்னை பார்த்தானா, அப்பயும் உன்னை பிடிச்சி போச்சாமே. அடியே, என்ன சொல்ல வர நீ? அப்ப என்னை பார்த்தா பிடிக்காதா? உன்னை மட்டும்தான் பார்த்தா பிடிக்குமா? அப்படி இல்லடி கயல், இருந்தாலும் சும்மா சொல்றேன். அங்க கல்யாணத்துல நான் கூட தான் இருந்தேன். நானும் இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கேன். எவ்வளோ எங்க இருக்கேன், என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ல பத்தியாம பாரு. அதான் ஒருத்தவங்களோட மனநிலைன்னு சொல்றது. பூமாரி, என்ன பிடிச்சிருக்கு சொன்னதுல எனக்கு சந்தோஷம்தான், ஆனா எனக்கு விருப்பம் இல்லடி. என்ன கயல் இப்படி சொல்லிட்டேன் விருப்பம் இல்லைன்ட்டு? அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டா உன்னை கல்யாணம் பண்ணிக்கின்ட்டு அவங்க அப்பா கிட்டலாம் சொல்லி இப்போ பேச்சுவார்த்தைலாம் போய் நிச்சயதார்த்தமே பண்ண போறோம். இவ்வளோ தூரம் வந்துருச்சு, இப்போ போய் விருப்பம் இல்லைன்ற. பூமாரி, நான் மனசார ஒன்று சொல்கிறேன், நிஜமாக தான், சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்ல. உன்னை பிடிச்சிருக்கேன் அவன் சொல்ல சொல்லிட்டு உனக்கு ஏக்கமாக தானே இருக்கு. நீ வேணா கல்யாணம் பண்ணிக்காண்டி, எனக்கு வேணாம் அவன். என்னது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா? அப்பா நோ நோ, நான் கமிட்ல இருக்கேன். அடி பாவி, என்னடி சொல்ற, கமிட்டட்ல இருக்கியா? இது எப்பல இருந்து நடக்குது? எனக்கு புரியல, சொல்லு. நிஜமாவா சொல்ற? ஆமாண்டி, நான் ஏன்டி போய் சொல்ல போறேன்? இந்த விஷயத்துல யாராவது போய் சொல்லுவாங்களா? நிஜமா தான் சொல்றேன். நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அவனும் என்னை சின்சியரா லவ் பண்றான். இல்ல பூமாரி, இல்ல, நான் நம்ப மாட்டேன். உண்மையை சொல்லு, யாரு யாரை நீ லவ் பண்ற? அப்பெல்லாம் நீ யாரையும் லவ் பண்ண மாட்டியே. கயல், நம்ம கடைசி எக்ஸாம் எழுதிட்டு அங்க நின்றுட்டு இருந்தல, அப்ப அந்த பையன் வந்து உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அங்க போங்கன்னு சொன்னான்ல, போனனா? ஆமா போனேன். போயிட்டு வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னேன். ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னல, அது போய். அங்கதான் அந்த பையன் நின்றுட்டு இருந்தான். எந்த பையன்னு கேட்குறியா? அதான் எனக்கு பெண்ணு லெட்டர்லாம் கொடுத்தால அந்த பையன். Zoology department. Zoology டிபார்ட்மெண்ட்டா? யாரு? நான் பார்த்துருக்கடா.
ம், பார்த்துருக்கடி. நான் கூட உங்ககிட்ட சொன்னல ஒரு நாள் லேப்ல இருக்கும்போது ஞாபகம் இருக்கா? இது பாரு, அது ஒரு பையன் இருக்கான் பாரு, எவ்வளோ அழகா இருக்கான் அப்படின்னு ஒரு பையன் உங்ககிட்ட காமிச்சல, அந்த பையன்தான். அவனா பூமாரி? அவனா உன்னை லவ் பண்றான்? ம், சரி, இது ஏன் என்கிட்ட மறைச்ச நீ? சும்மா தாண்டி, அப்புறமா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வச்சிருந்தேன். இன்னைக்கு சொல்லிட்டேன். என்ன பூமாரி, நீ மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போற, நான் பாரு லவ் பண்ணாமலே வீட்டில் ஏற்பாடு பண்றவன கல்யாணம் பண்ணிக்கணுமா? சே, எனக்கு இது பிடிக்கவே இல்லை. நான் தான் சொல்லிட்டு இருந்தேன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவேன்னு, இப்போ பார்த்தா ஆப்போசிட்டா இருக்கு. கயல், அப்படியே நீ நினைக்கிற? இதெல்லாம் எதிர்ச்சியாக நடக்கிற ஒரு விஷயம் தாண்டி. இப்போ நாங்கள் முன்னாடி லவ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அவ்வளோவா லவ் பண்ண மாட்டோம் கல்யாணத்துக்கு அப்புறம். நீ இப்போ லவ் பண்ணல, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுவீங்க. எனக்கு ஒன்றும் நீ ஆறுதல் சொல்ல தேவையில்ல, எனக்கு எல்லாமே புரியுது. சரி சொல்லு, அந்த பையன் நல்லா இருக்கானா? நான் கட்டிக்குவேன் அந்த பையனை. என்ன கயல், என்ன உன் மனசுல நினச்சிட்டு இருக்க? அப்படியே சலிச்சுக்கிற, அப்படியே ஒரே குத்து மூஞ்சிலே மூஞ்சி பஞ்சர் ஆயிடும் சொல்லிட்டான். சரிடி சரிடி, சரி சொல்லு, அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கவா? நல்லா இருக்கானா? நல்லா தண்டி இருக்கான் அந்த பையன். அவனுக்கு என்ன குறைச்சலு? நீ எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கான், அப்புறம் என்ன? நல்லா இருக்கான். இருந்தாலும் என்னடி, நான் மட்டும் அதுக்குள்ள சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணுமா? நீ மட்டும் பொறுமையா பண்ணுவ, நான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணுமா? எனக்கு என்ன வயசாகுது? ஏ லூசு, என்ன திடீர்னு அமைதியா பேசுற, திடீர்னு பொங்கி எழற? இப்போ என்னப்ப சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கினா என்னப்ப? ஏய், அதுக்குள்ள கல்யாண லைஃப்குள்ள போகணுமா? அதுக்குள்ள போயிட்டு நான் எல்லாருக்கும் சமைச்சு போடணும், ஆக்கி போடணும், குழந்தைய பார்த்துக்கணும். அப்ப நான் எப்படி என் லைஃப்பை என்ஜாய் பண்றது? எனக்கு தெரியாது. அப்ப நீயே கல்யாணம் பண்ணிக்கோ. ம், வாயேன், இது என்ன வம்பா இருக்குது? நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? நான் பொறுமையாக தான் பண்ணுவேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு கல்யாணம் ஆகுதுன்னா உனக்கும் ஆகணும். நான் உனக்கு முன்னே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். போ. இரு, உங்க வீட்டில் நீ லவ் பண்ற விஷயத்த சொல்றேன், அப்பதான் உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏ லூசு, அந்த மாதிரி தான் ஏதாவது வந்து சொல்லிட்டு போறேன். எங்க வீட்டில் இப்போதைக்கு எதுவும் தெரிய தேவையில்ல, நானே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிற வந்து சொல்ல போறாளாம். இதுக்கு தான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு இருந்தேன் நான். சும்மா சொன்னேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன், பயப்படாத. சரி, அப்ப அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றேன், அதானே?
ஆமாம் கயல், கல்யாணம் பண்ணிக்கோ. எங்க அண்ணா சொல்லிச்சு அந்த பையன் ரொம்ப நல்லவனா, பொண்டாட்டிலாம் ரொம்ப நல்லா பார்த்துப்பானா. உன்னை நல்லா பார்த்துப்பான், அந்த குடும்பமும் நல்ல குடும்பம் தானா. சரியா, நீ போயிட்டு சந்தோஷமா வாழலாம். சரி போ, என்ன நடக்கணும் இருக்கோ அதான் நடக்கும். சரி, இதை பத்தி பேசுறதுக்கு தான் நான் வந்தேன். சரி, நீ வீட்டுக்கு போ, நானும் வீட்டுக்கு போறேன். சரி கயல், அப்புறம் மீட் பண்ணுவோம். எங்க தான் போனானே இவன், இன்னும் ஆளை காணோம். எம்மா நேரம் ஆகுது சாப்பாடு செஞ்சு. சாப்பாடு செய்யலனா இன்னும் செய்யல இன்னும் செய்யலன்னுவான். செஞ்சு வச்சுட்டு ஆளை காணோம். நானும் இவனுக்கு எத்தனை தடவை சொல்றேன், இப்படி நடந்துக்கூடா அப்படி நடந்துக்கூடா, நேரத்துக்கு வா நேரத்துக்கு சாப்பிட சொல்றேன், எங்கே கேட்குறான்? இவனெல்லாம் மாத்துறதுக்கு ஒரு பொண்டாட்டி வந்தாதான் சரியா இருக்கும். அந்த பொண்ணு எங்க இருக்கிறாளோ? பாப்போம் என்னைக்கு நம்ம கண்ணுக்காக பாடுறான்னு.
அம்மா
வாடா வாடா, உன்னை பத்தி தான் நினைச்சு புலம்பின்னு இருக்கிறேன் நான். சாப்பாடு செஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? எங்க தான் போவ நீ?
அம்மா, எனக்கு ஏதாவது வேலை ஒன்று இருக்கும், அங்கே எங்கே ஏதாவது போவேன் நான், ஃப்ரெண்ட்ஸு கூட்டானோ எங்கேயா போயிட்டு வருவேன். அதெல்லாமா இதான் வந்துட்டல வீட்டுக்கு. நீ ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் இருக்கும்? அரை மணி நேரம் இருக்குமா? அதில் தான் அதை வந்துட்டேன்.
இதெல்லாம் நல்லா பேசுறா. என்னைக்கு நான் சொல்றதை கேட்குற நீ? இந்த மாதிரி விதண்டாவாதம் பண்றதுக்கு எல்லாம் தயாரா இருக்கிறடா நீ.
அம்மா சரி, அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் இப்போ நான் வந்தேன். இல்லை கூட நான் லேட்டாக வந்திருப்பேன்.
என்ன விஷயம்? என்ன விஷயம் தோற சொல்ல போறீங்க?
அம்மா, அண்ணன் ஃபோன் பண்ணிச்சு எனக்கு.
என்னடா சொல்ற? அவனா ஃபோன் பண்ணா? என்ன அதிசயமா உனக்கு ஃபோன் பண்ணிக்கிறான்? அவர் ஏதாவது ஃபோன் பண்ணாரா உங்க அப்பங்காரன்?
அம்மா, அப்பாலாம் எதுவும் எனக்கு ஃபோன் பண்ணல. அண்ணன் முதல்ல அப்பா தான் பேச சொல்லியிருக்கு போல. அப்பா பேச மாட்டேன் சொன்னால அண்ணனே எனக்கு ஃபோன் பண்ணி பேசிச்சு.
இத்தனை நாள் நமக்கு ஒரு ஃபோனு போடல, ஒரு வார்த்தை கூட பேசல, இப்ப மட்டும் என்ன திடீர்னு ஃபோனு?
அம்மா, அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம்.
ஓஹோ, இப்ப என்னவா? அதுக்கு என்ன பண்ணணுமா?
ஒன்றும் இல்லைம்மா, நிச்சயதார்த்தம் பண்ண போகிறாங்களாம். அதனால் அண்ணன், அப்பா, நீ, நான், நம்ம 4 பேரும் போகணுமா பொண்ணு வீட்டுக்கு.
அதான பார்த்தேன், எலி ஏன் அம்மனமா தெரியுதுன்னு.
விஷயம் இல்லாமல் ஃபோன் பண்ணியிருக்க மாட்டாங்களே நினச்சேன். என்ன அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணுறாங்களாமா? நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
அம்மா பெருசாலாம் எந்த ஏற்பாடும் பண்ணலையா. ஏதோ அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்துருக்கு, பிடிச்சிருக்குதான். அது அப்பா கிட்ட சொல்லிச்சு. அந்த வீட்டில் பேசுனாங்களாம், அவங்க வீட்லேயும் சம்மதம் சொல்லிட்டாங்களாம், நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு வர சொல்லிட்டாங்களாம், அவ்வளோதான். இதை தான் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி இப்போ சொல்லிச்சு.
ஏன் அதை கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா என்ன? என்கிட்ட பேச மாட்டானாமா அவன்? அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட்டாக போனால் அவங்க அப்பா கூட தான் இருப்பானாமா? நான் வேணாமாம்மா உனக்கு?
அம்மா அப்படி இல்லை, உன்கிட்ட பேசினா நீ ஏதாவது சொல்லுவியோன்னு சொல்லிட்டு அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணிச்சு.
சரி சரி சரி, அவனுக்கு ஃபோன் அடித்து சொல்லிடு, நாங்கெல்லாம் வரமாட்டோம், நீங்களே போய் நிச்சயதார்த்தம் பண்ணுறதுனா பண்ணிக்கங்கன்ட்டு. உங்க அப்பாவுக்கு நான் அவ்வளோ வீராப்பு? அவர் பேச மாட்டாரா? இவன் ஃபோன் பண்ணி பேசணும்னா நம்ம போகணுமா? அவ்வளோ அக்கறையாக இருந்தால் அவர் ஃபோன் பண்ணி பேசட்டும்.
அம்மா என்னம்மா நீ, ஏதோ அதான் அப்பா தான் கூப்பிட சொல்லியிருக்காரு, அண்ணன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சு. இன்னமும் உங்களுக்குள்ளே எதுக்குமா அந்த பிடிவாதம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம், அப்பதான் நான் வருவேன், இல்லை நான் வரமாட்டேன்.
அம்மா என்னம்மா நீ, இவ்வளோ நாள் தான் தனித்தனியாக இருக்கிறோம். இப்போ ஏதோ சரி அண்ணன் கல்யாணம் மூலியமா எல்லாரும் நம்ம ஒன்றா இருப்போமே, ஏன் இன்னும் அந்த இது? அம்மா வாமா போயிட்டு வருவோம். வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். அண்ணனுக்கு எந்த பொண்ணை பார்த்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணுமா இல்லையா? வாமா.
ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் தனியாக அங்கே இருக்கிறோம், நம்ம தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம், அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் அவங்க மாட்டுன்னு இருக்கிறாங்க, இப்போ காரியம் ஒன்று கூப்பிட்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னே போனால் நல்லாவா இருக்கும்?
அம்மா என்னம்மா இது நம்ம குடும்பத்துக்குள்ளேயே, வாமா போயிட்டு வருவோம்.
சரிடா சரி, நீ சொல்றியே நான் ஒத்துக்கிறேன். சரி அவனை ஃபோன் பண்ணி எனக்கு பேச சொல்லு. நான் ஒன்றும் திட்ட மாட்டேன், எதுவும் பேச மாட்டேன். எங்கே வரணும், எப்படி எல்லாரும் போகிறது, எதில் போகிறது அப்படின்னு எனக்கு சொல்ல சொல்லு.
சரிம்மா சரி, நான் சொல்கிறேன் அண்ணங்கிட்ட.
சரி சரி, ஏன் உட்காந்துனே இருக்கிற? போ உள்ளே போயிட்டு தட்டு இருக்கு, எடுத்து சாப்பாடு போட்டு சாப்பிடு.
ஆ சரிம்மா.